வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து என்னுடைய சேனலில் நான் உங்களுக்காக ஒரு கனவா கறி சமைக்க போகிறேன். வாங்கோ இந்த கனவா கறி எப்படி சமைக்கலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க கனவா கறி எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து நான் கனவா கறி சமைக்க போகிறேன். கனவா கறிக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இது வந்து நான் 1 கிலோ கனவா எடுத்திருக்கிறேன். பெருஞ்சீரகம் வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். வெங்காயம் வந்து 150 கிராம் எடுத்திருக்கிறேன். ரம்ப இலை கருவேப்பமிலை எடுத்திருக்கிறேன். வெந்தயம் வந்து எடுத்திருக்கிறேன் 1 ஸ்பூன். தக்காளி பழம் வந்து எடுத்திருக்கிறேன் 100 கிராம் தக்காளி பழம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளவு தான். இனி சமைக்கும் போது என்னென்ன பொருட்கள் போட்டு சமைக்கிறேன்னு சொல்லி போய் பார்க்கலாம். இப்போ வாங்க கனவாக்கறி எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ கனவாக்கறி சமைக்கிறதுக்கு நான் தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் இப்போ நல்லா சூடேறிட்டுது. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த 1 ஸ்பூன் வெந்தயத்தையும் இதில் போடுறேன். இந்த வெந்தயம் வந்து நல்லா பொரியட்டுக்கும். இப்போ வெந்தயம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த பெருஞ்சீரகத்தை போடுறேன். இப்போ பெருஞ்சீரகமும் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்ட உடனே பொரிஞ்சிடும். பெருஞ்சீரகம் பொரிஞ்சிட்டு நான் இப்போ எடுத்து வச்சிருக்க இந்த வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க நல்லா வதங்கிடும். சின்ன வெங்காயம் வந்து ஈஸியாக குயிக்காக வதங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டது. இப்போ எடுத்து வச்சுக்க இந்த ரம்ப இலையை போட்டுருக்கிறேன். அதுக்கு நல்லா வதங்கட்டுக்கும். அதோட இப்போ எடுத்து வச்சிருக்கிற அந்த உள்ளி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு பூண்டு உள்ளியை உரித்து ஒன்றும் பாதியுமா நான் உரல்ல குத்தி எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் போடுறேன். உள்ளி வெந்தயம் இறாலும் கனவா கறிக்கும் போட வேணும். நிறைய வாய்வு இருக்குது, அதால தான் உள்ளி வெந்தயம் கனவா கறிக்கு நிறைய போட வேணும். இறாலுக்கும் அப்படித்தான் நீங்கள் உள்ளி வெந்தயம் தான் நிறைய போட்டு சமைக்க வேணும். இப்போ இது நல்லா வதங்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் உள்ளி எல்லாம் நல்லா வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் இந்த கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த தக்காளி பழத்தையும் இதில் போடுவோம். தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா வதக்கி கொடுப்போம்.
இப்போ இதை மூடி வைப்போம் ஒரு 5 நிமிஷம். இப்போ பார்த்தீங்களா, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் தக்காளி பழம் எல்லாம் வதங்கிட்டு இப்போ நாங்கள் இந்த வெட்டி கழுவி எடுத்து வச்சிருக்கிற இந்த கணவாயை இதில் போடுவோம். கணவாயை போட்டுட்டு இப்போ கணவாய்க்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். காணாட்டி நீங்கள் பார்த்து போடுங்க. இந்த கணவாய்க்கு வந்து நான் மஞ்சள் தூள் போடுறேன். காய் ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இந்த கணவாய்க்கு நீங்கள் எப்போ வந்து தண்ணி விடாதீங்க, அப்படியே மூடி அவிய விடுங்க. கணவாயில் இருந்து நிறைய தண்ணி வரும். அந்த அவிஞ்சு கனவாய் வந்து நல்லா அந்த தண்ணியிலே அவிஞ்சு நல்லா வத்தி வர வேணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் தூள் போட வேணும். இப்போ நான் இந்த கணவாயை இப்படியே மூடி நல்லா அவிய விட போகிறேன். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்படியே மூடி விடுங்க, நல்லா அவியட்டும். கொஞ்சமும் தண்ணி விட்டுடாதீங்க, இந்த கணவாயிலே நிறைய தண்ணி வரும். இப்போ பாருங்க, ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எவ்வளோத்துக்கு அவிஞ்சிருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கனவா அவிஞ்சு பாருங்க எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. இந்த தண்ணி எல்லாம் நல்லா வத்தட்டுக்கும். அப்போ தான் கணவாய் நல்லா அவிஞ்சு சாஃப்டாக வரும். இப்போ இந்த கனவாய் நல்லா அவியட்டுக்கும். மூடி வைப்பேன். இப்போ பார்ப்பேன், நாங்கள் ஓப்பன் பண்ணி தண்ணியெல்லாம் வத்திட்டு கொண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்க, இப்படி கனவா கறி இந்த தண்ணி எல்லாம் நல்லா அவிஞ்சு வத்திட்டுது. இப்போ நாங்கள் இதில் தூளை போடுவோம். இப்போ இதில் வந்து நான் ஸ்ரீலங்கன் கறி பவுடர் தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தூள் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வந்து நான் வந்து தேங்காய் பால் விட போகிறேன். நான் வந்து தேங்காய் டின்னில் இருக்கிற பால்லாம் விடுறேன்.
விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த கனவா கறிக்கு தேவையான அளவு புளி எடுத்து வச்சிருக்கிறேன், பழப்புளி, அதையும் இதில் விடுறேன். விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. கொடுத்துட்டு இதை மூடி வையுங்க. இந்த தூள் இந்த பச்சை வாசனை போகும் வரையும் இதை நல்லா மூடி வையுங்க. இப்போ இந்த இதில் வந்து நீங்கள் உப்பு செக் பண்ணி பாருங்க. உப்பு காணாட்டி உப்பு போட்டுக்கொள்ளுங்க. எனக்கு உப்பு காணாமல் இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு போடுறேன். போட்டுட்டு இதை அப்படியே மூடி வைப்பேன். ஒரு 10 நிமிஷத்தால் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து நாங்கள் கனவா கறியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்க, நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு இந்த கனவா கறி வந்து உங்களுக்கு பார்க்கவே தெரியும். நல்லா பாருங்க, வத்தி நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது கனவா கறி. இப்போ இதில் வந்து நான் கருவேப்பிலை போட போகிறேன். கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த கருவேப்பிலையை போட போகிறேன். கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு ரக்குனீங்களன்னு சொன்னால் சூப்பரான கனவா கறி ரெடி ஆகிட்டுது. பாருங்க, சூப்பராக ஜம்மியாக நல்ல டேஸ்டியான கனவா கறி ரெடி ஆகிட்டுது. இதை மூடிட்டு 5 நிமிஷத்தால் இறக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சூப்பராக நல்ல ஜம்மியான டேஸ்டியான கனவா கறி வந்து ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.